ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நம்ம பேச போறது நிஃப்டியில் என்ன ரிஸ்க். சமீப காலங்களாக index இன்வெஸ்டிங் India வில் பிரபலமாகி வருகிறது. பலர் பங்குச்சந்தைக்குள் முதல் முறையாக நுழைகிறார்கள். அவர்களுக்கு இந்த index இல் வாங்குறதுங்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கிறது. அந்த முதலீடு செய்வதற்கான காஸ்ட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கு. index இன்வெஸ்டிங் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய ப்ராவிடென்ட் ஃபண்டில் இருக்கக்கூடிய பணத்தில் கூட ஒரு பகுதியை index இல் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அரசே பண்ணுது. ஆகவே இப்படி நடக்கும்போது ஒரு சாதாரண ஊழியருடைய பணம் கூட இன்னைக்கு நிஃப்டியில் முதலீடாகுது. அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ இது நடக்குது. ஸோ Nifty என்பது அதிக ஏற்புடைய ஒரு ப்ராடக்டாக வந்துருச்சு. முதலீடு செய்ய வருபவர்கள் எல்லாருமே நிஃப்டியை ஒரு குறியீடாக பார்க்கிறார்கள். இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமாங்கிற முடிவு எடுக்கக்கூடிய இடத்துலயே அந்த Nifty எப்படி போயிருக்கு அப்படின்னு பார்த்து தான் எல்லோருமே முடிவுக்கு வருகிறார்கள். ஸோ அது ஒரு டெசிஷன் மேக்கிங் டூலாக கூட இருக்குன்னு சொல்லலாம். இந்த ETF வளர்ச்சிங்கிறது கடந்த ஒரு 2 ஆண்டில் அதுக்கு முன்னாடி இல்லாத அளவு வளர்ந்துருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வளர்ச்சி யாரும் எதிர்பாராத ஒன்று. அது எந்த அளவு இருக்குன்னாக்கா, இன்னைக்கு ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை கூட தவிர்த்துட்டு Nifty ETFல இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்ற அளவுக்கு நம்பிக்கை கூடியிருக்கிறது. நிஃப்டியும் இன்னைக்கு ஃபண்ட் மேனேஜர் வச்சு செய்யக்கூடிய முதலீடை விட இன்னைக்கு பர்ஃபார்மன்ஸ் பெட்டரா இருக்கு. அப்ப இதுல என்ன சார் ரிஸ்க் நீங்க கேட்கலாம். முதல்ல பொருளாதார சூழ்நிலை இன்னைக்கு நிஃப்டிக்கு சாதகமாக இல்லை. நிஃப்டியில் இருக்கக்கூடிய பெருவாரியான துறைகள் இன்னைக்கு சுருக்கத்தில் இருக்கு. ஸோ வளர்ச்சிக்கு பதிலாக அந்த நிறுவனங்கள் இந்த வருஷம் நெகட்டிவ் குரோத் பார்க்க போறாங்க. இந்த நெகட்டிவ் குரோத்லேருந்து மீண்டு வருவதற்கே எவ்வளவு காலம் ஆகும்ன்ற கணிப்பு ரொம்ப முக்கியம். முதல்ல என்ன நினைச்சோம், Economy 4-4.5% சுருங்கிச்சுனாக்கா அடுத்த வருஷமே மீண்டு வந்துருவோம்னு நினைச்சோம். ஆனால் இன்னைக்கு ரிசர்வ் பேங்க் கவர்னரே என்ன சொல்றாரு, குறைஞ்சபட்சம் பொருளாதாரம் 9.5% வந்து குறையும் அப்படின்னு சொல்றாரு. அதை விட அதிகமாக குறையலாம், அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று அவரே சொல்றார். இப்போ ஒருவேளை ஒரு 10% எக்கனாமிக் கன்ட்ராக்ஷன் இந்த வருஷம் இருந்ததுனாக்கா மறுபடியும் பொருளாதாரம் மீண்டு வருவதற்கு 1.5 ஆண்டுகள்லேருந்து 2 ஆண்டுகள் ஆகலாம். அப்ப அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அந்த Nifty சார்ந்த துறைகள் வளர்ச்சி இல்லாத ஒரு காலகட்டத்தில் தான் இந்த 2 ஆண்டுகளையும் கடக்க வேண்டும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு index இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு கிட்டத்தட்ட பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் அன்னைக்கு இருந்த அளவுக்கு இருக்குன்னாக்கா, அப்போ கொரோனா, இந்த பொருளாதார பாதிப்பு, இது எல்லாத்தையும் கடந்து வந்த மாதிரி நமக்கு ஒரு பிம்பம் ஏற்படுகிறது. ஆனால் இது உண்மை இல்லை. என்ன காரணம்னா, கடந்த 6 மாதத்துல நிஃப்டியில நடந்த நிகழ்வுகள் பெரும் ஆச்சரியத்தையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தும் வண்ணம் அமைந்திருக்கின்றன. முதல்ல ஒரு நிறுவனம் இன்னைக்கு நிஃப்டியில் 14.9% வெயிட்டேஜ் இருக்கு. அது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். பட்ஜெட் அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு மும்மடங்கு விலை இருக்கு கிட்டத்தட்ட. ரைட்ஸ் இஷ்யூக்கும் அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி இந்த ஒரு நிறுவனத்துக்கு மட்டும் கிடைத்திருக்கிறது. எப்படி இருக்குன்னாக்கா, நிஃப்டியில் இருக்கக்கூடிய கடைநிலை நிறுவனங்கள் பாட்டம் 23 கம்பெனிஸோட வேல்யூவை சேர்த்தீங்கன்னாக்கா அந்த ஒட்டுமொத்த மதிப்பு ரிலையன்ஸை விட கம்மியாக இருக்கு. அப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்த வருஷம் இந்த 23 நிறுவனங்களும் பெரும் சரிவை சந்தித்திருக்கின்றன. அதை காம்பன்சேட் பண்ற அளவுக்கு ஒரே ஒரு நிறுவனம் வளர்ச்சியை கண்டிருக்கிறது மதிப்பீட்டில். ஆனால் பொருளாதார ரீதியாக பெருசா எந்த நிறுவனமும் ஒன்றும் இந்த வருஷம் செய்யலைங்கிறது தான் உண்மை. ஸ்டாக் மார்க்கெட்ல விலை வளர்ச்சி வந்திருக்கிறது. அதான் வந்துருச்சே சார், என்ன அப்ஜெக்ஷன்? ஒரு அப்ஜெக்ஷனும் கிடையாது. விலை வளர்ச்சி வரும்போது அது எதை குறிக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ரிலையன்ஸோட பங்கு இந்த அளவுக்கு வளர்ந்து இந்த மாதிரியான ஒரு பொருளாதார சூழ்நிலையில ஒரு இடத்தை பிடிச்சிருக்குனாக்கா, பங்குச்சந்தை அதனுடைய வருங்காலம் ஓரளவுக்கு ப்ரெடிக்டபிளா இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறதுன்னு அர்த்தம். அப்ப அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்தா கூட அந்த காலகட்டத்தில் Stock Market எப்படி ரியாக்ட் பண்ணுன்னா, நான் தான் அன்னைக்கே எதிர்பார்க்கிறேனே, ஏன் எதிர்பார்ப்பு தான் நிறைவேறி இருக்கிறது. ஸோ இங்கேருந்து அது மறுபடியும் வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. இந்த கான்சன்ட்ரேஷன் ரிலையன்ஸ்ல மட்டும் இல்லை, டாப் 5 கம்பெனிஸ் நிஃப்டியில் 44.02% வெயிட்டேஜ் இருக்கு. கிட்டத்தட்ட பாதி வேல்யூ 5 கம்பெனியில் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு கான்சன்ட்ரேஷன் வரும்போது அந்த பாக்கி 45 கம்பெனிக்கு என்ன ஆகுதுன்ற ஒரு கவலையே இல்லாத இன்னைக்கு நிஃப்டியில முதலீடு நடக்குது. அப்போ ஒரு index எதற்காக இருக்கிறது? பல துறைகள் ரெப்ரசன்ட் ஆகணும், அந்த ரெப்ரசன்டேஷன் வேல்யூல ரிஃப்ளெக்ட் ஆகணும். இது வந்து ஒரு பிரதிநிதித்துவம் பண்ணக்கூடிய ஒரு இடம். அங்க அந்த ரெப்ரசன்டேஷன் இல்லாத index வந்து ஒரு பிஹேவியரை காட்டுது. அப்ப அந்த பிஹேவியரை பார்த்து நம்ம பயப்படணுமா இல்லை ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருக்கணுமா? இதுதான் கேள்வி. என் பார்வையில் இந்த மாதிரி கான்சன்ட்ரேஷன் நடக்கும் போதும் வெகு சில நிறுவனங்களே ஒரு இண்டெக்ஸை ஏற்றும் போதெல்லாம் கொஞ்சம் சுதாரிச்சுக்கணும். கான்சன்ட்ரேஷனை பார்த்து ஒரு முதலீட்டாளன் எப்பொழுதுமே அஞ்ச வேண்டும். ஏன்னா இது புதுசு இல்லை. 2008லையும் கான்சன்ட்ரேஷன் நடந்தது, 2000லையும் நடந்தது. ஒவ்வொரு தடவையும் index இந்த மாதிரி ஒரு பெரிய வளர்ச்சியை குறுகிய காலகட்டத்தில் அடையும் போது ஒரு சில நிறுவனங்களின் வளர்ச்சி தான் அந்த இண்டெக்ஸின் வளர்ச்சிக்கு காரணமாகிறது. அந்த வளர்ச்சி அந்த பிசினஸ்ல அப்புறம் பிரதிபலிக்கலைனாலோ அல்லது எதிர்பார்த்த அளவு மட்டுமே வந்தாலோ அங்கேருந்து இன்னும் ஃபர்தர் வளர்வதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா அந்த இண்டெக்ஸினுடைய எதிர்காலத்தை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே Nifty இங்கேருந்து மறுபடியும் மேலே போனோம்னா பாட்டம்ல இருக்கக்கூடிய அந்த 23 கம்பெனியினுடைய பர்ஃபார்மன்ஸ் எழுந்து வரணும். அதை பற்றின மார்க்கெட் பார்வைகள்லாம் மாறணும். மார்க்கெட் அதில் ஒரு நாட்டம் இருக்கணும். அதை வாங்கணுன்ற ஒரு விருப்பம் பலருக்கும் வரணும். அதெல்லாம் வந்தாதான் Nifty இங்கேருந்து இன்னும் மேலே போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆகவே இன்னைக்கு மறுபடியும் பொருளாதாரம் இந்த 5 நிறுவனங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற பார்வை நிஃப்டியில் இருக்கு. ஆனால் மற்ற 45 நிறுவனம் என்ன ஆகுன்ற பார்வை வந்தால் தான் நிஃப்டிக்கு இங்கிருந்து ஒரு எதிர்காலம் இருக்கு. அதுவும் ஷார்ட் டேர்ம்ல இந்த 5 கம்பெனி இல்லாத 45 கம்பெனியின் எதிர்காலத்தை பொறுத்து தான் நிஃப்டியின் எதிர்காலம் இருக்கிறது. இதை மனதில் கொண்டால் நிஃப்டியை பற்றி ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதல்ல. எல்லா ஃபாஸ்ட் மூவ்ஸ்க்கும் அப்புறம் ஒரு லாங் டைம் கரெக்ஷன் வரும், ஒரு ரியல் கரெக்ஷன் வரும். இது என்ன sir difference time correction real correction? Time கரெக்ஷனுங்கிறது வளர்ந்த ஒரு index அதே இடத்துல ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். ரியல் கரெக்ஷனுங்கிறது அந்த வளர்ச்சியில ஒரு பகுதியை இழந்து மறுபடியும் கீழே வரும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுல எது வேணா நடக்கலாம். ஆனா எது நடந்தாலும் அதை தாங்கக்கூடிய மனப்பக்குவம் முதலீட்டாளர்களுக்கு இருக்குமா? பொருளாதார சூழ்நிலை அவங்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்குமா? இதையெல்லாம் மனதில் கொள்ள வேண்டும். இதெல்லாம் தான் இன்னைக்கு நிஃப்டியில ரிஸ்க். ஸோ ஏற்கனவே வந்த சக்சஸை கொண்டாடுறது நல்லா இருந்தாலும் அது வருங்கால சக்சஸுக்கு கேரண்டி கிடையாதுங்கிறது தான் இன்னைக்கு நிஃப்டியில் உள்ள ரிஸ்க். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது மாதிரியான சப்ஜெக்ட்ஸை உங்களோடு தொடர்ந்து உரையாடுவோம். எங்கள் புரிதலை உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். முதலீட்டுக்களம் உங்கள் களம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுகளுக்கு மிக்க நன்றி.